Hi, welcome to A to Z Info. இன்றைக்கி நம்ம மலர்களின் மருத்துவ குணங்களை பற்றி பார்க்க போகிறோம். முருங்கைப்பூ பித்தம் நீங்கும், வாந்தி குணமாகும், கண்கள் குளிர்ச்சியடையும். காய்ச்சிய பாலில் இப்பூவை போட்டு தினமும் சாப்பிட்டு வந்தால் தாது பலம் ஏற்படும். அகத்திப்பூ பீடி, சிகரெட், சுருட்டு, உக்கா போன்றவற்றை பிடிப்பதால் ஏற்படுகின்ற விஷ சூட்டையும் பித்தத்தையும் வெயிலினால் உண்டாகும் சூட்டையும் நீக்கும். எலும்புகளையும் பற்களையும் வளிரச் செய்யும். சுண்ணாம்பு சத்து அதிக அகத்திப்பூவில் அதிகம் இருக்கும். ஜீரண சக்திக்கும் மலச்சிக்கல் நீக்கவும் உதவும். இம்மலரை தாராளமாக சமைத்து சாப்பிடலாம். இலுப்பைப்பூ இந்நல்ல சுவையுடைய இப்பூவினால் பாம்பு விஷம், வாத நோய் குணமாகும். ஆலை இல்லா ஊருக்கு இலுப்பைப்பூ சர்க்கரை என்று சொல்லப்படுவது இனிப்பு தன்மையாலேயே. இலுப்பை பூவை சர்க்கரையுடன் சேர்த்து அரைத்து காய்ச்சிய பாலுடன் கலந்து சாப்பிட்டு வந்தால் உடல் வலிகள் குறையும், உடல் களைப்பு தீரும், இருமல் குறையும். வேப்பம்பூ இது சிறந்த கிருமிநாசினி, வயிற்று பூச்சிகளை ஒழிக்கும், அடிக்கடி வரும் ஏப்பத்தை நிறுத்தும், வயிறு சுத்தமாகவும் பித்தம் போக்கவும் தொண்டை புண் ஆறவும் காது ரணம் நீங்கவும் இப்பூவை கை கண்ட மருந்து. நாட்பட்ட பூவினால் ஏப்பம், சுவையின்மை, மலப்புழுக்கள், நாக்கு நோய், ஜன்னி ஆகியவை தீரும். வாழைப்பூ சீதபேதி, இரத்த மூலம், பால்வினை நோய், வெள்ளைப்பாடு, இருமல், உடற்சூடு, கை கால் எரிச்சல் ஆகியவை குணமாகும். விந்து விருத்தியாகும். இதில் சாறு எடுத்து அதனுடன் பனங்கற்கண்டு சேர்த்து பருகி வந்தால் பெண்களை வருத்தும் மாதவலி நீங்கும். செந்தாழம்பூ தலைவலி தீரும், கபம், ஜலதோஷம், வாதநோய் ஆகியவை அகலும். செவ்வகந்தி பூ உடற்சூடு, மூக்கிலிருந்து ரத்தம் வடிதல் போன்ற நோய்களை குணமாக்கும். புளியம்பூ மலையை சார்ந்த காட்டில் முளைக்கும் இப்பூவினால் பித்த நோய், சுவையின்மை, வாந்தி ஆகியவை தீரும். மாதுளம்பூ அனல், பித்தம், ஏப்பம், வாந்தி, இரத்த மூலம் ஆகிய நோய் நீங்கும். இரத்தம் மிகுதியாகும், உடலுக்கு ஊட்டமளிக்கும். பனம்பூ பல்நோய், சிறுகட்டு, வாத குன்மம், நாட்பட்ட சுரம் ஆகியவை தீரும். முள்முருக்கம்பூ மத விலக்குக்கு தடை நீக்கும். தென்னம்பூ பால்வினை நோய், வெள்ளை ஒழுக்கு, உடலில் உள்கொதிப்பு, இரத்தப்போக்கு, விஷக்கடி நோய்கள் நீங்கும். குருக்கத்திப்பூ கசப்பும் இனிப்பும் சுவையுள்ள இப்பூவினால் தலைநோய், தாகம், கபம், புண், பித்தம், பல்வகை விஷக்கடிகள் குணமாகும். மல்லிகைப்பூ இல்லறத்தில் நாட்டம் ஆர்வம் உண்டாகும். கபம், கண்மயக்கம், உடற் சூடு குறையும். அதிக பால் சுரப்பால் அவதியுறும் பெண்கள் இப்பூவை மார்பில் 3 நாட்கள் கட்டி வந்தால் பால் சுரப்பு குறையும். பன்னீர் பூ வாந்தி, நாக்கில் சுவையின்மை, விந்து விரயம், தண்ணீர் தாகம், உடற்சூடு ஆகியவை தீரும். மந்தார் பூ உடல் கொதிப்பு நீங்கும், கண்கள் குளிர்ச்சியடையும், உடலும் குளிர்ச்சியடையும். மகிழம்பூ இதனை முகர வாந்தி நிற்கும், உடலில் உள்ள அனல் நீங்கும். இந்த பூக்களை பயன்படுத்தி நீங்களும் பயன்பெறுங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you வாட்சிங் for A to Z Info.